பல வீட்டில் என்ன நினைப்போம்னா, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வசனம் என்னன்னா, சாப்பாடு சாப்பிடலைன்னா இந்த ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போ, நீ சாப்பிடலாம் நேரம் ஆகுது, 8 மணிக்கு வண்டி வந்துடும், வேகமாக போகணுன்னா உடனே ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போவோம். பால் நல்லதா? பால் கண்டிப்பாக குடிக்கணுமா? 7 வயசு பையனுக்கு பால் தேவையா? இது எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு. குடிக்கணுமா வேணாமா சார்? பால் ஒரு சிறந்த ஊட்ட உணவு, சந்தேகம் இல்லை, நிச்சயமா ஊட்ட உணவு. ஆனா அது தினசரி உணவா எல்லோருக்குமான உணவாங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கு. ஒரு குழந்தை மெலிந்து ஒல்லியா இருக்கு, ஊட்டம் இல்லாமல் இருக்கிறது, பிற உணவுகள் உட்கிரகிக்கக்கூடிய நிலைமையில உடல் நலம் இல்லை, ஒரு பெண் மாதவிடாய் முடிகிற சமயமா இருக்காங்க, கால்சியம் குறைஞ்சு அவங்களுடைய எலும்புகளில் ஆஸ்டியோபீனியா ஆர் ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கு, அவர்களுக்கு கண்டிப்பா கூடுதல் கால்சியம் வேணும், அதற்கு பால் தேவைப்படலாம். பிற உணவிலிருந்து கால்சியம் கிடைக்கல, பிற உணவிலிருந்து ஊட்டம் குறைவாகத்தான் கிடைக்குன்னா அவங்களுக்கு எடுத்துக்கலாம். எல்லாரும் தினம் குடம் குடமா பால் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் சில பேர்லாம் நம்ம வீட்டு பிள்ளை நல்லா வரணுமா, உடனே நம்ம வீட்டு பையன் வந்து உசேன் போல்ட் மாதிரி உயரமா வரணுமா, உடனே டின் டின்னா காம்ப்ளான் வாங்கி பாலில் கலந்து தலையில ஊற்றி குளி இல்லை குடிச்சிக்கோன்னு வீட்டில் வாங்கி கொடுக்குறாங்க. அப்பாவும் அம்மாவும் அகஸ்தியர் மாதிரி இருந்தா புள்ள எப்படி உசேன் போல்ட் மாதிரி வரும்? வாய்ப்பே இல்லை. வளரணும்னா விளையாடணும், ஓடணும். தாய் தந்தையை பொறுத்து, தகப்பனை பொறுத்து, அவனுடைய தாய்மாமனை பொறுத்து அவன் உயரம் வரும், அவ்வளவுதான். சரியான ஊட்டச்சத்துக்கள் இருந்தா சரியான மரபு ரீதியான உயரம் என்ன இருக்கோ அது கிடைக்கும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி டப்பா டப்பாவா 400 ரூபா 500 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் குழந்தைக்கு காலையில கொடுக்கறதுக்கு நல்ல சத்து மாவு கஞ்சி கொடுங்க. குறிப்பாக கேழ்வரகு கஞ்சி. குழந்தையா இருந்தா ராகி கேழ்வரகு கஞ்சி, அதுல அவ்வளவு கால்சியம் இருக்கு, அவ்வளவு இரும்பு சத்து இருக்கு. கேழ்வரகு கிளைசமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் கூட, சர்க்கரையை வேகமா ரத்தத்தில் சேர்க்கக்கூடியதே கிளைசமிக் இண்டெக்ஸ் கூட. அதனாலதான் நாங்க வந்து சர்க்கரை வியாதிக்காரங்களை கேழ்வரகு கஞ்சி குடிக்காதீங்க. வளரக்கூடிய குழந்தையா, பெண் அந்த மாதிரி மாதவிடாய் சுழற்சி முடிகிற சமயத்துல இருக்காங்களா, மெலிந்து இருக்கிற பிள்ளையா, அவங்களுக்கு ராகி கஞ்சி கொடுக்கலாம். தினம் ஒரு டம்ளர் ராகி மால்ட்டு, ராகி கஞ்சி ஏதோ ஒண்ணு கொடுத்து கொண்டே இருங்க. எல்லா மாவு சிறுதானியத்தை போட்டு அரைச்சு நான் கொடுக்குறேன் சார், அது சில நேரங்கள்ல கொடுங்க. ஒல்லியா இருக்கிற குழந்தையா அவனுக்கு ராகி கஞ்சியே கொடுக்கலாம்.